அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 28 கூடா ஒழுக்கம் 278வது குறள். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்து ஒழுகும் மாந்தர் பலர். மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீராடி மறைவாக வாழ்க்கை நடத்தும் வஞ்சனையாளர்கள் பலர் உள்ளனர். உள்ளத்து அழுக்குகளை ஒழிக்காமல் உடல் அழுக்கை கழுவி வெளிவேஷம் போடும் சந்நியாசிகள் பலர் என்பது பொருளாகும். காமம், வெகுளி, மயக்கம் என தன் மனத்தில் குற்றம் உடையவராய் வெளியில் நீராடி முழுகி சுத்தம் செய்து காவி உடை தரித்து வேஷம் போடுபவர் பலர் மறைந்து செய்கிறார்கள். உண்மை துறவிகள் சிலரே உள்ளனர். பலர் பொய்யானவரே என விளக்கி அவர்களை அறிந்து நீ கவனமாயிருந்து அவர்களை நீக்க வேண்டும். புறத்தில் துறவி போல் குளிக்கிறான், உள்ளே மன தூய்மை இல்லை என்பதை விளக்குகிறார். 276, 277, 278 இந்த மூன்று குறளாலும் கூடா ஒழுக்கம் உடையவரது குற்றமும் அவரை அறிந்து நீக்கல் வேண்டும் என்பதும் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.